தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா polity out of book test எட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? என்னென்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் தேர்தல், ஜுடிஷியரி இன் இந்தியா நீதி அமைப்புகள், இந்தியாவின் நீதி அமைப்புகள், ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சி, இந்த மூணு டாப்பிக்கும் வெங்கடேசன் சார் புக்கு, அப்புறம் பிரகதீஷ் பப்ளிகேஷன், இது ரெண்டுலேருந்து எடுக்கப்பட்ட ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கொஸ்டின் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram குரூப்பில் அப்லோ அப்லோட் பண்ணியிருப்பேன். டெலகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? வாங்க ஒவ்வொரு கொஸ்டினாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் பற்றியதாகும்? பகுதி பதினைந்து வந்து தேர்தல் பற்றியது. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. தேர்தல் தொடர்பான புள்ளி விவரங்கள் மற்றும் முடிவுகளை கற்றறியும் கல்வி எவ்வாறு அறியப்படுகிறது? சீடோ சீடோலஜி, செடாலஜின்னு தமிழில் எழுதுவாங்க, ஆனால் சீடோலஜி. சரிங்களா? இதுதான் தேர்தல் பற்றி படிப்பது. கீழ்கண்டவற்றுள் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவத்தின் பல்வேறு முறைமைகளை தேர்ந்தெடுக்க. சிறுபான்மையர் பிரதிநிதித்துவத்தில் என்னென்ன முறைமைகள் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு என்னென்ன ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னா, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இருக்குது ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் திரளான வாக்கு முறைமை இருக்குது, இடஒதுக்கீடுகளுக்கான கூட்டு வாக்காளர் முறைமை இருக்குது, தனி தொகுதி வாக்காளர், இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுது. சரிங்களா? அடுத்து வரையறுக்கப்பட்ட வாக்காளர் முறைமை, இது எல்லாமே இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. கூற்று, மாற்று வாக்கு முறையானது முன்னுரிமை வாக்கு எனவும் அழைக்கப்படுகிறது. இது சரிதான். காரணம் பார்த்தீங்கன்னா மாற்று வாக்கு முறையில் வாக்காளர்கள் தங்களின் முதல் விரு விருப்ப தேர்வை விட வேட்பாளர்களுக்கிடையே முன்னுரிமையை அளிக்கின்றனர். இதுவும் சரிதான். கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. கீழ்காணும் எந்த பிரதிநிதித்துவ முறையானது வலுவான கட்சி வேட்பாளர்களில் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் கலவையாக அமைந்துள்ளது? கட்சி தொகுதி வாக்கு இவ்வாறு அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. பிரதிநிதித்துவ முறைகள் பின்பற்றும் நாடுகள். சரிங்களா? முதல் நிலையை கடந்து செல்லுதல் எங்கே பின்பற்றப்படுதுன்னா இந்தியா மற்றும் இங்கிலாந்தில். தொகுதி வாக்கு எங்கே பின்பற்றப்படுதுன்னா லாவோஸ் மற்றும் லெபனானில். கட்சி தொகுதி வாக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மற்றும் செனகல், இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் கட்சி தொகுதி வாக்கு பின்பற்றப்படுகிறது. மாற்று வாக்கு முன்னுரிமை வாக்கு பார்த்தீங்கன்னா பிஜி, பாப்புவா கினியா, அந்த ரெண்டு நாட்டிலையும் மாற்று வாக்கு பின்பற்றப்படுகிறது. கீழ்காணும் எந்த அரசியல் விதியானது தேர்தல் ஆணையம் குறித்து கூறுகின்றது? விதி வந்து முந்நூற்றி இருபத்தி நான்கு தேர்தல் ஆணையம் பற்றி கூறுகிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது? அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை நடைபெற்றது.
கூற்று: வாக்காளர்களின் பேச்சு மற்றும் கருத்தை வெளிப்படுத்தும் சுதந்திரமானது வாக்களித்தலின் மூலம் வெளிப்படுகிறது. காரணம் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் விதி பது பத்தொம்போதின் கீழ் ஒன்று வந்து பேச்சு மற்றும் கருத்தை வெளிப்படுத்தும் சுதந்திரத்திற்கான உரிமையை வழங்குகிறது. இரண்டும் சரிதான். சரியான விளக்கம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. சிறை அல்லது காவல்துறை விசாரணை விசாரணையில் இருக்கும் ஒருவர் சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் எப்பொழுது வழங்கியது? ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் வழங்கியது. தேர்தல் ஆணையத்தின் அதிகார படிநிலைகளை வரிசைப்படுத்துக. யார் வந்து மேலிருந்து கீழ் அதிகார படிநிலை, சரிங்களா? ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்கான்னா மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்கார். ஃபோர்த்து இவர் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தும் அலுவலர் இருக்கார், சரிங்களா? அதுக்கு கீழே இருக்கிறவர் வந்து வாக்காளர் பதிவு அலுவலர். அதற்கு கீழே இருப்பவர் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர். அதற்கு கீழ்நிலையில் இருப்பவர் தேர்தல் பார்வையாளர். அப்போ four one three five two answer வந்து டி. தேர்தல் ஆணையம் குறித்த பின்வரும் கூற்றுகளை சரிபார்க்க. நிரந்தரமானது. ஆமாம், இந்த அமைப்பு நிரந்தரமானது தான். சுதந்திரமான அமைப்பு, இதுவும் சரிதான். மத்திய மாநில அரசுகள் இரண்டிற்கும் பொதுவானது, இதுவும் சரிதான். நிர்வாசன் சதன் என அறியப்படுகிறது, இதுவும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது, சரிங்களா? அப்போ ஐந்து மட்டும் தவறாக இருக்குது. ஆயிரத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் தலைமை தேர்தல் ஆணையரைப் போலவே மற்ற இரு தேர்தல் ஆணையருக்கும் சமமான அதிகாரம் ஒன்று உண்டு என்ற இடைக்கால தீர்ப்பினை எப்பொழுது உச்சநீதிமன்றம் வழங்கியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வழங்கியது. பின்வருபவர்களுள் யார் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெறும் மாநிலத்தில் தேர்தல் நடத்த முடியாத சூழ்நிலையில் அது பற்றி குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்புகிறார்? யார் அனுப்புவார்னா தேர்தல் ஆணையம் தான் அனுப்பும். பொறுத்துக. இடைத்தேர்தல் எப்பொழுது நடைபெறும் அப்படின்னா பதவி விலகல் மற்றும் இறப்பு காரணமாக நடைபெற்றா அது வந்து இடைத்தேர்தல். இதுவே இடைப்பருவ தேர்தல் தேர்தல் அப்படின்னா ஒரு சட்டசபை கலைஞ்சிடுச்சு, கலைத்தல் எல்லாம் முன்கூட்டியே நடத்தப்படுவது இடைப்பருவ தேர்தல். பொது தேர்தல்னால் பதவி காலம் முடிந்த பின்பு நடத்தப்படுவது பொது தேர்தல், சரிங்களா? த்ரீ ஒன் டூ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. கீழ்கண்டவர்களுள் யாரால் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுகிறது? வாக்காளர் பதிவு அலுவலரால் தயாரிக்கப்படுகிறது. டி தான் சரியான பதில். வேரா குழு இல்லைன்னா ஓரா குழும்பாங்க. இது எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில். தார்குந்த் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, டங்கா குழு வந்து ரெண்டாயிரத்தி பத்து, இந்திரஜித் குப்தா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
கூற்று: குடியரசுத் தலைவர் வேட்பாளரை முன்மொழிவதற்கான மற்றும் வழிமொழிவதற்கான நபர்களின் எண்ணிக்கை பத்தில் இருந்து ஐம்பதாக அறி அதிகரிக்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வி பி சிங் அரசால் ஏற்படுத்தப்பட்ட தேர்தல் சீர்திருத்த குழுவான தினேஷ் கோஸ்வாமி குழுவின் பரிந்துரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இதுவும் சரி, இதுவும் சரி, சரியான விளக்கம்தான். கூற்று காரணம் சரி. தேர்தலில் வாக்களிப்பதற்கான வயது பதினெட்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அறுபத்தி ஓரு அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டானது வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்தது. கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. கீழ்கண்டவற்றுள் எந்த குழு அரசின் நிதியுதவியுடன் தேர்தல் நடத்த பரிந்துரைத்தது? இந்திரஜித் குப்தா குழு தான் பரிந்துரைத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் எந்த பிரிவு ஒரு வாக்காளர் தனது வாக்காளர் வரிசை எண்ணை பதினேழு ஏ படிவத்தில் பதிவு செய்த பின்னர் எதிர்மறை வாக்கினை அளிக்க வழிவகை செய்கிறது? பிரிவு நாற்பத்தி ஒன்பது ஓ. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. கூற்று: இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நோட்டா அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டது. காரணம், தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வாக்காளர்களையும் நிராகரிப்பது வாக்காளரின் உரிமையாகும். இதுவும் சரி, இதுவும் சரிதான். கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் நடைபெற்ற மாநில உள்ளாட்சி தேர்தலில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? மாநில உள்ளாட்சி தேர்தல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில். கீழ்கண்டவற்றுள் எவை இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் தேர்தல்கள் அல்ல? எதெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படாது அப்படின்னா, அப்போ எதெல்லாம் நடத்தப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாராளுமன்ற தேர்தல், மாநில சட்டமன்ற தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல். இந்த நாலு எலெக்ஷனும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுகிறது. பஞ்சாயத்து ராஜும் நகர்பாலிகாவும் மாநில தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து மூணு மற்றும் நான்கு. எது அல்லன்னு கேட்டதுனால மூணு மற்றும் நான்கு. தேர்தல் ஆணையர் எவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்? யாருடைய பரிந்துரையின் பேரில் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்னா தலைமை தேர்தல் ஆணையரின் பரிந்துரை பேரில். ஆன்சர் வந்து சி. ஓரா குழு இல்லைன்னா வேரா குழு. இது வந்து எதற்காக அமைக்கப்பட்டதுன்னா அரசியல் குற்றவாளிகளை அறிதல், இது சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணுவதற்காக, சீர்திருத்தம் செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. வேங்கட செல்லையா குழு வந்து அரசியலமைப்பு எவ்வாறு செயல்படும், அந்த செயல்படும் விதம், இதை பற்றி ஆராய உருவாக்கப்பட்டது. வீரப்ப மொய்லி ஆணையம் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு, சாரி இல்லை, வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து அரசின் அறம், அரசோட அறம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. டங்கா குழு தான் தேர்தல் சீர்திருத்தம் பற்றி ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ஆன்சர் வந்து option B two three four one. சரிங்களா? சட்டத்தின் ஆட்சி என்ற அம்சமானது எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுன்னா இங்கிலாந்திலிருந்து பெறப்பட்டது. பேராஸ் கூற்றுகளை கவனிக்க. பேராசிரியர் ஏ வி டைசி என்பவரால் சட்டத்தின் ஆட்சி என்ற பதம் வழங்கப்பட்டது. இது சரிதான். விதி பதினான்கில் கூறப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இதுவும் சரிதான். சட்டத்தின் ஆட்சி என்பது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு ஆகும். இதுவும் சரிதான். அனைத்தும் சரி. இடைக்கால இந்தியாவின் எது பெரும் தேச துரோக வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றமாகும்? திவான் இ ரியாசத். இதுதான் தேச துரோக வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம். இந்திய இடைக்கால நீதிமன்ற வரலாற்றில் யாருடைய காலத்தில் தலைமை நீதிபதி நீதிபதி நீதிமன்றமும் சத்ரே ஜஹான் நீதிமன்றமும் இணைக்கப்பட்டது? யாரோட காலத்தில் இந்த ரெண்டு நீதிமன்றம் இணைக்கப்பட்டதுன்னா அலாவுதீன் கில்ஜி காலத்தில். மாவோயிஸ்டுகள் ஊடுருவலை தடுக்க பழங்குடியின இளைஞர்களை சிறப்பு காவல்படை அலுவலர்களாக நியமித்து பின் அவற்றை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கலைத்த சம்பவம் எந்த மாநிலத்தில் அரங்கேறியது? சத்தீஸ்கரில் அரங்கேறியது. பொறுத்துக. உச்ச நீதிமன்றத்தின் விதிகள் பார்த்தீங்கன்னா விதி நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? உயர்நீதிமன்றம் இரநூத்தி பதினாலு டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, கீழமை நீதிமன்றம் விதி இரநூத்தி முப்பத்தி மூணு டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு, நிர்வாக தீர்ப்பாயம் முந்நூற்றி இருபத்தி மூணு பி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. கீழ்கண்டவற்றுள் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கான தகுதிகளை தேர்ந்தெடுக்க. இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், சரிதான். ஐந்து ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றியிருத்தல், இதுவும் சரிதான். பத்து ஆண்டுகள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றியிருத்தல், இதுவும் சரிதான். பத்து ஆண்டுகள் நீதித்துறை பணியாளராக பணியாற்றியிருத்தல் என்பது கிடையாது. சரிங்களா? இது வந்து அவசியம் இல்லை. குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட நிபுணராக இருத்தல், இது சரிதான். அப்போ ஆன்சர் ஒன்று மூணு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு நாலு மட்டும் வராது. கீழ்காணும் எந்த வழக்கு கொலீஜிய முறையை அறிமுகப்படுத்தியது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நீதிபதிகள் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இதான் கொலீஜிய முறையை அறிமுகப்படுத்தியது. தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் எந்த சட்ட திருத்தத்தின்படி ஏற்படுத்தப்பட்டது? தொண்ணூற்றி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலின் படி ஏற்படுத்தப்பட்டது. தலைமை நீதிபதி கொலீஜியத்தை கலந்தோசித்து பின்னரே குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பினை எந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வழங்கியது.
கீழ்கண்டவற்றுள் எவை உச்சநீதிமன்றத்தின் அசல் அதிகார வரம்பில் வராத விவகாரங்களாகும்? அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருவதற்கு முன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் தொடர்பான வழக்கு வந்து உச்சநீதிமன்ற அசல் அதிகார வரம்பில் வராது. மாநிலங்களுக்கு இடையேயான தோன்றும் நதிநீர் பங்கீட்டு தொடர்பான வழக்குகள் வராது. நிதி குழுவிற்கு நிதி குழுவிற்கு பரிந்துரைக்கப்பட்டக்கூடிய விவ விவகாரங்கள் வராது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் சரி. கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு விதி உச்ச நீதிமன்றத்தின் சிறப்பு அனுமதி மேல்முறையீடு குறித்து கூறுகின்றது? விதி நூற்றி முப்பத்தி ஆறு தான் இதை பற்றி கூறுகிறது. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தின் நீதி பேராணை வழங்கும் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பின் விதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. இரநூத்தி இருபத்தாறு மற்றும் முப்பத்தி ரெண்டு. இது வந்து உச்ச நீதிமன்றம், சாரி இது வந்து உயர்நீதிமன்றம், இது வந்து உச்ச நீதிமன்றம். இந்திய சுதந்திரத்திற்கு பின் முதல் சட்ட ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில். இந்தியாவின் முதல் வணிக நீதிமன்றம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா ராய்ப்பூருங்கிற இடத்துல தான் அமைக்கப்பட்டது. கீழ்கண்டவற்றுள் எந்த வடகிழக்கு மாநிலம் தனி நீதிமன்றத்தை கொண்டிருக்கவில்லை? மிசோரம் மட்டும் தான் தனி நீதிமன்றத்தை கொண்டிருக்கவில்லை. அப்போ எதெல்லாம் இருக்குது அப்படின்னா மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா, இது மூணுக்கும் தனி நீதிமன்றங்கள் இருக்குது. கீழ்காணும் எந்த மாநிலம் மாநில தலைநகரில் உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளதுன்னா சிக்கிம் மட்டும்தான் அதனோட தலைநகரில் உயர்நீதிமன்றத்தை கொண்டிருக்கு. மற்ற மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் உயர்நீதிமன்றத்தில், மற்ற மூணு ஸ்டேட்லேயும் உயர்நீதிமன்றத்தில் இல்லை. சரிங்களா? உயர்நீதிமன்றம் தலைநகரில் இல்லை. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கூற்று: உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறுபத்தி ரெண்டு வயது வரை பதவியில் நீடிக்கலாம். இது சரிதான். காரணம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்தியது. இதுவும் சரிதான். கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம். குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கும் போது பின் வருவனவர்களுள் யாரை கலந்தோசிக்கிறார்? ரெண்டு பேரை கலந்தோசிப்பார். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இன்னொன்று வந்து மாநில ஆளுநர். ரெண்டு பேரை தான் அவர் கேட்பார். ஸோ ஆன்சர் வந்து ரெண்டு மற்றும் நான்கு. உச்ச நீதிமன்ற மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யக்கூடிய நடைமுறையை விலக்கக்கூடிய நீதிபதிகள் விசாரணை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு இயற்றப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனையின் பேரில் ஆளுநர் மாவட்ட நீதிபதியை நியமிக்க வேண்டுமெனில் அவர் எத்தனை ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்க வேண்டும்? ஏழு ஆண்டுகள் பணியாற்றியிருக்க வேண்டும்.
பொறுத்துக. குடும்ப நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்து விரைவு நீதிமன்றம் ரெண்டாயிரத்தில் அமைக்கப்பட்டது. நிரந்தர லோக் லோக் அதாலத் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இ நீதிமன்றங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. டூ ஒன் ஃபோர் த்ரீ என்பது சரியான பதில். கீழ்கண்டவற்றுள் எது இந்தியாவின் முதல் மின்னணு நீதிமன்றமாகும்? ஹைதராபாத் தான் முதல் மின்னணு நீதிமன்றமாகும். குஜராத் மாநிலத்தில் உள்ள ஜூனாகத்தில் நாட்டில் முதல் லோக் அதாலத் எந்த ஆண்டு உருவானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவானது. Thank you.